கேட்கிறவன். இப்ப கூட பிரசங்கம் பண்ணும்போது உங்க உள்ளத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல குத்துற மாதிரி இருக்கும். சோத்திரம், உன் வாழ்க்கைக்குள்ள இப்படி ஒரு அருவருப்பு, நான் விரும்பாத ஒண்ண உள்ள வச்சிருக்கியே. ஒரு சிலர் யோசிக்கலாம், ஒருவேளை அதைத்தான் சொல்றாரோ. இப்போ உங்க மைண்ட்ல யோசிப்பீங்க, அதுவா இருக்குமோ, இவர் சொல்றது இதுவா இருக்குமோ, அந்த சுபாவமா இருக்குமோ, அந்த இடமா இருக்குமோ, அடிக்கடி அங்க போறோமே அதுவா இருக்குமோ, அடிக்கடி உன்னை பார்க்கறமே அதுவா இருக்குமோ, இல்லாட்டா அந்த நபரா இருக்குமோ, அந்த எதிர் வீட்டு ஜன்னலா இருக்குமோ, அந்த சுடிதாரா இருக்குமோ, அந்த ஜீன்ஸ் பேண்டா இருக்குமோ. சே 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 அப்படிலாம் இருக்காது. இல்ல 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 இல்ல, அதுதான் உங்க மனசுல இப்ப தோணுதுன்னா அதுதான். கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் என்ன பேச வைக்கிறத அவர் தானே. அப்ப அவர் பேசிட்டு இருக்கும்போதே உங்கள்கிட்ட அதை உணர்த்துவார். அதான் சொல்றான், அதான் சொல்றான், அந்த விஷயத்தை தான் சொல்றான், அந்த காதலை தான் சொல்றான், அந்த பொண்ணை தான் சொல்றான், அந்த பயலை தான் சொல்றான், அந்த சுபாவத்தை தான் சொல்றான். இப்போ உன் மனசுல தோணு பாரு, அதை தான் சொல்றான். அருவருப்ப தேவ சத்தம் கேட்கிறவன் அகற்றுவான். மூணாவது நான் சொன்னேன், தேவ சத்தம் கேட்கிறவன்.